சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்து இந்தியா மற்றும் மற்ற எழுபத்தி மூன்று நாடுகளுடன் கிரிப்டோ சொத்துக்களுக்கான ஆட்டோமேட்டிக் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஒப்பந்தம் செய்யவுள்ளதாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் வெளிநாடுகளில் அறிக்கை செய்யப்படாத கிரிப்டோ நிதிகளை இந்திய அரசு கண்டறிய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை இந்தியா சுவிட்சர்லாந்து இடையே வங்கிக் கணக்குகள் மற்றும் மற்ற நிதி சொத்துக்களுக்கான வருடாந்திர தகவல் பரிமாற்ற ஒப்பந்தம் செயல்பட்டு வருகிறது. அதே மாதிரியாக தற்போது கிரிப்டோ சொத்துக்களுக்கான ஏ இ ஓ ஐ உடன்படிக்கை வந்தால் வெளிநாடுகளில் பதுக்கப்பட்ட நிதிகளை துல்லியமாக கண்டறியும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரவிருக்கிறது மற்றும் முதல் தகவல் பரிமாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறும் என சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. இந்தியாவில் கிரிப்டோ நாணயங்கள் குறித்து தெளிவான சட்டங்கள் இல்லை. ஆனால் மற்ற நாடுகளில் இவை சட்டப்பூர்வமான நாணயங்களாக உள்ளன. இந்திய ரிசர்வ் வங்கி தொடர்ந்து நிதி நிலைத்தன்மைக்கு ஆபத்தானவை என எச்சரித்து வருகிறது. இந்தியர்களால் கிரிப்டோவில் பதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாரிய அளவிலான நிதியிருப்பு குறித்து அதிகாரப்பூர்வ மதிப்பீடு இல்லை. ஆனால் தானாக நிகழும் தகவல் பரிமாற்றம் அதை வெளிக்கொணர உதவும்.
சில வகை உணவுப் பொருட்கள் இரத்த நாளங்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதாக சுவிஸ் ஆய்வொன்றில் தெரிய வந்தது. பொதுவாக முழு தானியங்கள் இரத்த நாளங்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதாக சூரிச் பல்கலை ஆய்வொன்றில் தெரிய வந்தது. அதாவது ஃபைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்களும் கொண்ட முழு தானியங்கள் உடலின் இரத்த குழாய்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதாக இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. அதேவேளை இறைச்சி, பால் பொருட்கள் மற்றும் செயற்கை இனிப்பு பயன்படுத்தப்படும் பானங்களை குறைத்துக் கொள்வது நல்லது என்கிறது அந்த ஆய்வு. காரணம், இந்த உணவுப் பொருட்களில் ஃபீனைல் அலனைன் எனும் ஒரு அமினோ அமிலம் உள்ளது. குடலுக்குள் காணப்படும் கிளாஸ்ட்ரீடியம் எனும் ஒரு வகை நுண்ணுயிரி இந்த ஃபீனைல் அலனைன் எனும் அமினோ அமிலத்தை ஃபீனைல் அசிட்டிக் அமிலமாக மாற்றுகிறது. இந்த ஃபீனைல் அசிட்டிக் அமிலம் இரத்த நாளங்களின் உட்பக்கம் அமைந்துள்ள செல்களை முதுமையடைய செய்வதை ஆய்வக பரிசோதனையில் கண்டுபிடித்துள்ளனர் ஆய்வாளர்கள். ஆக இறைச்சி, பால் பொருட்கள் மற்றும் செயற்கை இனிப்பு பயன்படுத்தப்படும் பானங்கள் இரத்த நாளங்களின் உட்பக்கம் அமைந்துள்ள செல்களை முதுமையடைய செய்கின்றன. அதேவேளை ஷோர்ட் செயின் ஃபேட்டி ஆசிட் எனப்படும் உட்பொருட்களை கொண்டுள்ள ஃபைபர் நிறைந்த உணவான முழு தானியங்கள் இரத்த நாளங்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதும் ஆய்வில் தெரிய வந்தது.
சுவிஸ் நாட்டு தலைவர்கள் மற்ற நாடுகளின் தலைவர்களுடன் பேசும்போது ஆங்கிலத்தில் பேச தடை விதிக்கும் மசோதா ஒன்றை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் நிறைவேற்றியுள்ளது. ஆங்கிலத்தில் பேசுவதற்கு பதிலாக சுவிட்சர்லாந்தின் தேசிய மொழிகளில் ஒன்றான ஜெர்மன், பிரெஞ்சு அல்லது இத்தாலி மொழிகளில்தான் சுவிஸ் தலைவர்கள் மற்ற நாடுகளுடன் தலைவர்களுடன் பேச வேண்டும். இந்த மசோதாவுக்கு ஆதரவாக தொன்னூற்று மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக எண்பத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளனர். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், சுவிஸ் அமைச்சர்கள் சிலருக்கு சரியாக ஆங்கிலம் பேச தெரியாது. ஆளும் பெடரல் சுவிஸ் கவுன்சில் உறுப்பினரும் சுவிஸ் பொருளாதார கல்வி மற்றும் ஆராய்ச்சித்துறை அமைச்சருமான கை பார்மலின் பெடரல் கவுன்சிலில் இணையும் முன் ஊடகவியலாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் I can English understand but என்று கூறினார். அதாவது என்ற நாட்டின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் கை பார்மலினுக்கு சரியாக ஆங்கிலம் பேச தெரியவில்லை. தடுமாறிய அவர் பிறகு பிரெஞ்சு மொழியில் பேசி சமாளித்தது குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் குடிமக்கள் பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து வருவது அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஒரு நாட்டில் மட்டும் ஒரே ஒரு சுவிஸ் குடிமகன் தான் வாழ்ந்து வருகிறாராம் என்ற சுவாரஸ்ய தகவல் வெளியாகியுள்ளது. ஒரே ஒரு சுவிஸ் குடிமகன் மட்டும் வாழ்ந்து வரும் அந்த நாடு மைக்ரோனேஷியா. இந்த மைக்ரோனேஷியாவில் வாழ்ந்து வரும் அந்த சுவிஸ் குடிமகனின் பெயர் ஃப்ரெடி குல். ஃப்ரெடி இருபது ஆண்டுகளாக மைக்ரோனேஷியாவில் வாழ்ந்து வருகிறார். தனது தாய்நாட்டிலிருந்து பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு கிலோமீட்டர்கள் தொலைவில் வாழ்ந்து வந்தாலும் தன் தாய்நாட்டை குறித்து ஏராளமான விடயங்களை அறிந்து வைத்திருக்கிறார் ஃப்ரெடி. இன்னொரு சுவாரஸ்ய தகவல் என்னவெனில், துர்க்மெனிஸ்தான், வடகொரியா, நவுரு, துவாலு மற்றும் மார்ஷல் தீவுகள் ஆகிய நாடுகளில் ஒரு சுவிஸ் குடிமகன் கூட வாழவில்லையாம்.
ஜெனீவா மற்றும் லவுசான் இடையேயான பரபரப்பான ஏ ஒன் மோட்டார் பாதையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் ஒரு புதிய தானியங்கி போக்குவரத்து மேலாண்மை அமைப்பு அறிமுகப்படுத்தப்படுகிறது. பல வருட தயாரிப்புக்கு பிறகு மனித தலையீடு இல்லாமல் வேக வரம்புகள் மற்றும் போக்குவரத்து ஓட்டத்தை படிப்படியாக ஒழுங்குபடுத்தும் தொழில்நுட்பத்தை அதிகாரிகள் இப்போது அறிமுகப்படுத்த தொடங்கியுள்ளனர். இந்த அமைப்பு சென்சார்கள் மற்றும் கேமராக்களின் வலையமைப்பை பயன்படுத்தி போக்குவரத்தை உண்மையான நேரத்தில் கண்காணிக்கிறது. நெரிசல் அல்லது போக்குவரத்து மந்த நிலை முன்கூட்டியே கண்டறியப்பட்டால் பாதிக்கப்பட்ட பகுதியை நெருங்கும் வாகனங்களின் ஓட்டத்தை சீராக்க உதவும் வகையில் மின்னணு அடையாளங்களில் வேக வரம்புகளை தானாகவே குறைக்கும். டைனமிக் ஸ்பீட் ரெகுலேஷன் என்று அழைக்கப்படும் இந்த நுட்பம் திடீர் பிரேக்கிங் மற்றும் விபத்துகளின் அபாயத்தை குறைக்கும். அதே நேரத்தில் நீண்ட போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுவதை தடுக்கவும் உதவுகிறது. இதுவரை இந்த அமைப்பின் ஆதரவுடன் போக்குவரத்து கைமுறையாக நிர்வகிக்கப்படுகிறது. ஆனால் அது விரைவில் முழுமையாக தானியங்கி மயமாக்கப்படும். புதிய தானியங்கி அமைப்பின் கீழ் இயங்கும் முதல் சாலை லவுசான் மற்றும் எவர்டன் இடையே உள்ளது. அடுத்த பகுதி இந்த ஆண்டு இறுதியில் ஆன்லைனில் வரும் என்று எதிர்பார்க்கப்படும்.
பெரிதும் பயன்படுத்தப்படும் ஜெனீவா முதல் லவுசான் வரையிலான வழித்தடமாகும். சுவிட்சர்லாந்தில் சிறந்த உள்கட்டமைப்பு மற்றும் திறமையான நெடுஞ்சாலை பயணத்தை நோக்கிய ஒரு பெரிய படியாக இந்த திட்டம் பிரதிபலிக்கிறது என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். நாட்டின் பரபரப்பான சாலைகளை குறிப்பாக உச்ச பயண நேரங்களில் பாதுகாப்பானதாகவும் மென்மையாகவும் மேலும் கண்காணிக்கக்கூடியதாகவும் மாற்றுவதே இதன் குறிக்கோளாகும்.
நீண்ட கால எல்லை தாண்டிய நிதி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஜெனீவா மாகாணம் பிரான்சின் அண்டை பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை சாதனை அளவில் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஜெனீவா, ஹாட் சாவோய் அண்ட் ஐன் ஆகிய பிரெஞ்சு துறைகளுக்கு சரியாக முன்னூற்று தொன்னூற்று ஆறு மில்லியன் பிராங்குகளை செலுத்தும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மாற்றப்பட்ட தொகையான முன்னூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் பிராங்குகளோடு ஒப்பிடும்போது இருபத்தி நான்கு மில்லியன் பிராங்குகளின் அதிகரிப்பை குறிக்கிறது. இந்த வளர்ந்து வரும் கொடுப்பனவு ஜெனீவாவில் வேலை செய்ய தினமும் எல்லையை கடக்கும் பிரெஞ்சு குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையில் நிலையான அதிகரிப்பை பிரதிபலிக்கிறது. எல்லை தாண்டிய பயணிகள் அல்லது முன்னணி வீரர்கள் என்று அழைக்கப்படும் இந்த நபர்கள் பிரான்சில் வசிக்கிறார்கள், ஆனால் சுவிட்சர்லாந்தில் தங்கள் வருமானத்தை ஈட்டுகிறார்கள். எல்லை தாண்டிய தொழிலாளர்களின் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரிப்பதால் அவர்களின் வேலை வாய்ப்பிலிருந்து உருவாக்கப்படும் மொத்த வரி வருவாயும் அதிகரிக்கிறது. சுவிட்சர்லாந்துக்கும் அதன் அண்டை நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் ஜெனீவா போன்ற மாகாணங்கள் இந்த தொழிலாளர்களின் சம்பளத்திலிருந்து நேரடியாக நிறுத்தி வைக்கும் வரியை வசூலிக்க அனுமதிக்கப்படுகின்றன. இருந்தாலும் அந்த வரி வருவாயில் ஒரு பகுதியை இழப்பீடாக தொழிலாளர்கள் வசிக்கும் நாட்டிற்கு திருப்பித் தர வேண்டும். இந்த ஏற்பாடு இரட்டை வரி விதிப்பை தடுக்க உதவுகிறது. இல்லை என்றால் ஒரு தொழிலாளிக்கு இரு நாடுகளாலும் வரி விதிக்கப்படும். மேலும் இந்த தொழிலாளர்கள் வசிக்கும் நகராட்சிகளுக்கு நிதி உதவியை வழங்குகிறது. மாற்றப்படும் பணம் எல்லை தாண்டிய தொழிலாளர்களின் சொந்த பகுதிகளில் ஏற்படும் பொதுச் செலவுகளை ஈடுகட்டும் நோக்கம் கொண்டது. அதாவது சாலைகள், பொது சேவைகள், சுகாதார பராமரிப்பு மற்றும் இந்த நடமாடும் பணியாளர்களை ஆதரிக்கும் பிற உட்கட்டமைப்பு கோட்பாட்டளவில் உள்ளூர் மக்கள் தொகை மற்றும் பரந்த எல்லை தாண்டிய பொருளாதாரம் ஆகிய இரண்டிற்கும் பலன் அளிக்கும் பிராந்திய திட்டங்களில் நிதி முதலீடு செய்யப்பட உள்ளது. முன்னூற்று தொன்னூற்று ஆறு மில்லியன் பிராங்குகளின் புதிய சாதனையோடு எல்லை தாண்டிய பணியாளர்களின் பொருளாதார முக்கியத்துவத்தையும் எல்லையின் இருபுறமும் நியாயமான நிதி சமநிலையை உறுதி செய்வதற்காக சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்சுக்கு இடையேயான தற்போதைய ஒத்துழைப்பையும் இந்த பணம் அடிக்கோடிட்டு காட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தில் ஹோமியோபதி விரைவில் அடிப்படை சுகாதார காப்பீட்டிற்குள் உள்ள சிகிச்சைகளின் பட்டியலிருந்து விலக்கப்படலாம். ஒரு தனியார் நபர் அதிகாரப்பூர்வ கோரிக்கையை சமர்ப்பிப்பதை தொடர்ந்து பொது சுகாதாரத்துக்கான மத்திய அலுவலகம் தற்போது இந்த விஷயத்தை மதிப்பாய்வு செய்து வருகிறது. இது முறையான மதிப்பீட்டு செயல்முறையை தூண்டுகிறது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் ஹோமியோபதி அடிப்படை காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்பட்டது. மற்ற மாற்று மருத்துவ சிகிச்சைகளுடன் அதன் சேர்க்கை எப்போதும் விவாத பொருளாக இருந்து வருகிறது. விமர்சகர்கள் அதன் அறிவியல் அடிப்படை மற்றும் மருத்துவ செயல்திறனை கேள்விக்குள்ளாக்குகின்றனர்.
சர்ச்சை இருந்த போதிலும் ஹோமியோபதி மக்கள் தொகையில் ஒரு பகுதியினிடையே ஒரு பிரபலமான சிகிச்சை விருப்பமாகவே உள்ளது. நிதி ரீதியாக சுவிஸ் சுகாதார அமைப்பில் ஹோமியோபதியின் தாக்கம் ஒப்பீட்டளவில் சிறியது. காப்பீட்டு நிறுவனங்கள் இந்த சிகிச்சைகளுக்கான ஆண்டு செலவுகள் சுமார் பதினேழு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மட்டுமே என்று தெரிவிக்கின்றன. இது ஒட்டுமொத்த சுகாதார பட்ஜெட்டுடன் ஒப்பிடும்போது மிக குறைவு. இப்போது அடிப்படை காப்பீட்டு பட்டியலில் ஹோமியோபதியின் எதிர்கால அரசியல் முடிவுகளை பொறுத்தது. பாராளுமன்றம் வரவிருக்கும் அமர்வுகளில் இந்த பிரச்சனையை எடுத்துக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இறுதி முடிவு சுகாதார விஷயங்களை மேற்பார்வையிடும் மத்திய உள்துறை அமைச்சர் எலிசபெத் பாம்ஸ் நைடரிடம் இருக்கலாம். இந்த கட்டத்தில் இறுதி முடிவுக்கான குறிப்பிட்ட காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஹோமியோபதியின் ஆதரவாளர்கள் மாற்று சிகிச்சைகளை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் நோயாளிகளுக்கு இருக்க வேண்டும் என்று வாதிடுகின்றனர். அதே நேரத்தில் எதிர்ப்பாளர்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட முறைமைகள் மட்டுமே பொது நிதியால் ஈடுகட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். நவீன சுகாதார பராமரிப்பில் நிரப்பு மருத்துவத்தின் பங்கு பற்றிய விவாதங்களை இந்த விவாதம் தொடர்ந்து தூண்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.